நம்ம ஆல்ரெடி இதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம் இல்லையா, ரீல்ஸ். வெஹிக்கிள் வந்து எந்த டிடிசியுமே காட்டலை, டயக்னோஸ்டிக் ட்ரபிள் கோட் எதுவுமே காட்டலை. இன்ஜின் வந்து நல்லா கிராங்க் ஆகுது, பட் வந்து Start ஆகலை. எடுத்தோம் நம்ம நிறைய என்ன நினைப்போம், இம்மொபிலைசர் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்போம், இல்லை பம்பு ப்ராப்ளமாக இருக்கும்னு பார்ப்போம். ஆனால் ஹை ப்ரெஷர் பம்பில் ப்ராப்ளம் அப்படின்னா P zero zero eight three eight four something eight nine வரைக்கும் வரும் இல்லையா, fuel pressure insufficient, fuel flow insufficient. But ஆனால் இங்கே எதுவுமே காட்டலை. கிராங்க் நல்ல ஸ்பீட் ஆகுதுங்க. இங்கே வாங்க, ஃபில்டரோட இன்லெட் ஹோஸ் இருக்குது இல்லையா, டேங்க்ல இருந்து வர்றது, அதாவது ஃபியூல் டேங்க்ல இருந்து வரக்கூடிய அந்த ஹோஸை கழட்டிட்டோம். சக்தி கிராங்க் Start பண்ண, இந்த ஓகே, சுத்தமா வரல டீசல். இங்க வாங்க, இப்போ டேங்கை வந்து ரிமூவ் பண்ணி பார்த்துடலாம் எப்படி அப்படின்ட்டு. டேங்குக்குள்ள ஒரு பம்ப் இருக்கும் இல்லையா, லோ ப்ரெஷர் பம்ப், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்துடலாம். சக்தி இக்னிஷன் ஆன் பண்ணுமா? இதுதாங்க அந்த பம்பு, ஃபியூயல் பம்ப் இருக்கு இல்லையா, அதை வெளியே எடுத்துட்டோம். டேங்குக்கு உள்ளே இருக்கும். டேங்கை வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம், அங்கே பார்த்தா தெரியும் அந்த இடத்துல உள்ளுக்க இருக்கும். ஸோ அதோட ஒயர் தான் இது. இந்த ஒயரையும் வெளியே எடுத்துட்டோம். அது இதான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மோட்டார். இதுதான் வந்து அந்த லோ ப்ரெஷர் பம்புங்க. இது எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கு ஹை ப்ரெஷர் பம்பில் ஜென்ரேட் ஆகக்கூடிய அந்த வேக்கம் இருக்கு இல்லையா, அது டேங்க் வர வர்றதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து பழைய வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட் பம்ப் இருக்கும். இப்போ மாடர்ன் வெஹிக்கிள்லாம் லிஃப்ட் பம்ப் இல்லை. இது இக்னிஷன் ஆன் பண்ணோடனே கிர்ன்னு அந்த உள்ள ஒரு வைப்ரேஷன் கேட்கும் இல்லையா, சீட்டு கீழே டேங்க்ல இருந்து. அதுக்கு இந்த காரணம் இந்த பம்பு தான். இந்த மோட்டார் இதுதான் அந்த பம்பு எக்ஸாக்டா சொல்லணும்னா இதான் சக் பண்ணக்கூடியது. இது வந்து ரெகுலேட்டர் வால்வ், இதுதான் ப்ரெஷர் ரெகுலேட் பண்ணோம் இந்த இதுதான். இப்போ இங்க இருந்து வரக்கூடிய இந்த கப்ளர் இருக்கு இல்லையா, அங்கே கனெக்ட் பண்ணி வச்சிட்டோம். இங்க இருந்து கரண்ட் இங்க வரும். இந்த கரண்ட் இந்த ஒயர் மூலமா தான் இந்த பம்புக்கு போகும். ஸோ இப்போ இந்த கப்ளரை வெளியே எடுத்துட்டோம். சக்தி இக்னிஷன் ஆன் பண்ண. இங்க வோல்டேஜ் செக் பண்ண போறாங்க. ஜீரோல இருக்குது இல்லையா. இப்போ கரண்ட் வருதா எதுவும், இதுக்கு செப்பரேட்டா ஃபியூஸ் இல்லை எல்லாமே பார்த்துட்டோம். ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணு. இந்த டுவெல் வோல்ட் கரண்ட் பர்ஃபெக்டா வருது பாருங்க பம்புக்கு. பட் ஆனால் இப்போ இந்த டுவெல் வோல்ட் கரண்ட் வருதா, இதை இங்கே கனெக்ட் பண்ணிட்டா பம்பு ஓடணும் இல்லையா, ஆனால் ஓடலை. ஓடிச்சுன்னா இங்கே டீசல் வரும். டீசல் நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்க. பட் ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ டீசல் உள்ள வந்து இந்த ரிசர்வேயரில் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ இதை வெளியே தான் எடுத்து வச்சிருக்கோம். டீசல் வந்து வெளியே போகணும் இல்லையா, வெளியே போகாது. இது ஏன் அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா டீசல் வந்து வெளியே போகல. அப்போ இது நுமுக்கு கிடந்தாதான், இது டேங்குக்குள்ளதான் இருக்கும். இது ஃபுல்லா இருந்தா தானே உங்களுக்கு வந்து டீசல் வந்து ஓடும். அப்போ ஹாஃப் டேங்குக்கு மேலே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா டேங்க் வந்து டேங்க்ல இருந்து கீழே வர இது இருக்கும். அங்கே ஒரு ஸ்ப்ரிங் கொடுத்துருப்பாங்க, இந்த இருக்கு இல்லையா, இது வந்து டேங்க்ல கீழே போய் ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை ஸ்ப்ரிங் லோட்ல வச்சிருப்பாங்க. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா கீழே டேங்க்ல வரைக்கும் போய் ஒட்டிக்கிட்டு, கீழே டேங்கோட டேங்கா இந்த இந்த இடம் வந்து கீழே இருக்கணும் அப்படின்னு. அப்போ ஃபியூயல் வந்து இந்த லெவல்ல இருக்குன்னா இதுக்குள்ள எப்படி என்ட்ரு ஆகும் அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல போடுவோம். இப்போ இதுதான் ப்ராப்ளம். இதை கம்ப்ளீட்டா நம்ம வந்து இந்த மோட்டார் மட்டும் செப்பரேட்டா கிடைக்கும் ஆஃப்டர் மார்க்கெட்ல. பட் இப்போ ஜென்யூன்னு போனோம் அப்படின்னா இந்த கம்ப்ளீட் அசம்பிளி தான் அவங்க கிடைக்கும், அதாவது இன்க்ளூடிங் இந்த ரிசர்வயரோட.
இதில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த பக்கமாக வரக்கூடிய ஹோஸில் வந்து சக்காகி வரக்கூடிய பம்புல இருந்து வரக்கூடியது இந்த பக்கமாக போகும். இதில் ஒன்று வந்து ரிட்டர்ன் ஹோஸுங்க. இந்த இருக்கு இல்லையா, இது ரிட்டர்ன் ஹோஸு. ரிட்டர்ன் ஹோஸ் வந்து இந்த வருது இல்லையா, இந்த பக்கமாக வந்துடும். பம்புல இருந்து வர்றது வந்து இந்த இருக்குது இல்லையா, வால்வுல இருந்து ரெகுலேட்டர், ப்ரெஷர் ரெகுலேட்டர்ல இருந்து வர்றது தான் பம்பு மூலமாக வரும். இந்த ரிட்டர்ன் ஹோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இன்ஜெக்டர்ல இருந்து வரும் இல்லையா, இன்ஜெக்டர் ஃபில்டர்ல இருந்து வரக்கூடியது ரிட்டர்ன் ஹோஸ் இது வழியே வருங்க. இது எப்போ இந்த ரிட்டர்ன் ஹோஸ் வழியே ஃபியூயல் வரும் அப்படின்னு தெரிஞ்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம்.